இந்த நாட்டில் போறதுக்கு நரேந்திர மோடி பிரைம் மினிஸ்டர் பருக் அப்துல்லா பிரைம் மினிஸ்டர் இல்ல காவல்துறை தான் எப்பவுமே அராஜகம் பண்றீங்க அவங்களுக்கு நீங்க சேவகம் பாக்குறீங்க இந்துக்களுக்கு எதிராக நடந்துக்கிறீங்க ராஜா இந்த போக போகக்கூடாதா எப்பவுமே பிஜேபி முஸ்தா இல்லையில உங்களுக்கு உணர்வு இருக்காதா

அதுக்கு அங்க போக மாட்டீங்க ஆனா கேதத்துக்கு வந்த ராஜாவை தடுப்பீங்க நான் கேட்கிறேன் பரமக்குடி முருகன் இன்னி வரைக்கும் இங்கிலீஷ் கண்டுபிடிச்சிங்களா எப்படி பண்ணாலும் காவல்துறை எதுக்கு இருக்கீங்க எதுக்கு இருக்கீங்க இந்த ஸ்டாலினோட ஆட்சியில தமிழ்நாடு கெட்டு போச்சு இந்துக்கள் நீதி திருச்செந்தூர்ல ஒருத்தர் பதினாறாம் தேதி செத்து போறாரு ராமேஸ்வரத்தில் பதினேழு நேற்று தஞ்சாவூர்ல பதினெட்டு கோவில்ல மரணங்க கோவில்ல மரணம்

வண்டி பின்னாடி வரட்டும் நடந்து ஒரே